ஹலோ குட்டீஸ், வணக்கம். Welcome back to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு அலகு 4க்கான அமைப்புகள் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமைப்பை உற்று நோக்கி வண்ணமிட்டு நிறைவு செய்க. நம்ம அமைப்புகள் பார்க்குறோம் இந்த பாடத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வட்டம், அடுத்து வயலட் கலர் வட்டம் போட்டிருக்காங்க. அதே அமைப்பு தான் வருது. அதனால் அடுத்து ஒரு பர்பிள் கலர், அடுத்து ஒரு ரெட் கலர். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கோணம், ஒரு சதுரம், முக்கோணம், சதுரம். அந்த கலரும் அதே மாதிரி நம்ம கொடுத்துக்கிடணும். இங்கே முக்கோணம் இருக்கிறதுனால பச்சை கலர் சதுரம், முக்கோணம், சதுரம். இங்கே இந்த அம்புக்குறி கரெக்டாக எந்த அளவுக்கு வருதுங்கிறத உற்று நோக்கி இப்போ ப்ளூ, பிங்க்கு, ப்ரௌன், ப்ளூ அப்படி மாறி மாறி வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு தீப்பெட்டி கலர், அதாவது பர்பிள் கலரில் இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணி போட்டுக்கிடணும். அடுத்து அமைப்பை நிறைவு செய்க. இங்கே இந்த 4 அடிப்படை கணிதத்தில் 4 அடிப்படை கணக்குகளோட, அதாவது கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தலோட சிம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக கொண்டு வரும்போது இந்த மாதிரி கழித்தல், பெருக்கல், வகுத்தல், கூட்டல் வரும். இங்கே உள்ள இந்த அமைப்பை உற்று நோக்கும் பொழுது இந்த வட்டமானது இந்த பக்கம் வலது பக்கமாக நகண்டு வருது. இங்கே, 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 அடுத்து நமக்கு இந்த இடத்துல வரும். சரியா? அடுத்து இந்த பேட்டர்னை உற்று நோக்கும் பொழுது இதுபோல் நமக்கு மாறுது. அமைப்பை நிறைவு செய்க. இங்கே இதுபோல் நம்ம வரைஞ்சிக்கிடணும். இந்த எல்லா அமைப்புகளையும் அதன் தொடர்ச்சியை நம்ம கவனமாக உற்று நோக்கி அதில் இருக்கிற சின்ன சின்ன மாறுதல்களை கவனித்து நம்ம இந்த படங்களை வரைஞ்சிக்கிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ABO இப்படி மாறுது. சரியா? இப்போ புள்ளிகளை எண்ணி எழுதி சதுர எண் எனில் இந்த கலர் வண்ணத்திலும், முக்கோண எண் எனில் இந்த கலர் வண்ணத்திலும் இணைக்க. பச்சை, ஒருவேளை நான் சதுரமும் முக்கோணமும் ஒரே கலரில் இணைச்சிருக்கேன். இப்போ 6 என்பது முக்கோண எண், 9 ஒரு சதுர எண், 15 ஒரு முக்கோண எண், 36 சதுர எண், 10 முக்கோண எண், 21 முக்கோண எண். நீங்கள் இந்த முக்கோண எண்களை அப்படி லைட்டாக ஆரஞ்சு கலர் முக்கோணம் போட்டுக்கோங்க. அடுத்து 4.5 சதுர எண்களின் வழியாக கடந்து அந்த வீட்டுக்கு போகிற பாதையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சதுர எண் என்பது ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைக்கிற எண் தான் சதுர எண். இப்போ வந்து 1, 2 4, 3 9, 4 16, 5 25, 6 6 36, 7 7 49, 8 8 64, 9 9 81, 10 10 100 என்பது சதுர எண். அது வழியாக நம்ம கலர் பண்ணிடணும். அடுத்து சதுர எண்களை சுற்றி சதுரமும் முக்கோண எண்களை சுற்றி முக்கோணமும் போட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சதுர எண் 1, 4, 9, 25, 49, 64, 16, 81, 36, 100. இது எல்லாம் சதுர எண்கள், மீதி எல்லாம் முக்கோண எண்கள். அது மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்து 10க்கும் 50க்கும் இடையே உள்ள சதுர எண். 10க்கும் 50க்கும் இடையில 2 சதுர எண்கள் 36ம் 49ம். 7க்கும் 16க்கும் இடையே உள்ள முக்கோண எண்கள் 10ம் 15ம். 81க்கும் 90க்கும் இடையே உள்ள முக்கோண எண் 91. 28க்கும் 48க்கும் இடையே உள்ள சதுர எண் 36. இப்போ பொறுத்துக. இந்த பக்கமாக கொடுத்துருக்கிற அந்த எண்களுடைய கூட்டுத்தொகைக்கு ஏற்ப இங்கே நம்ம பொருத்திடணும். முதல்ல நானாங்க 16, அடுத்து 4 9 3 9, இங்கே வந்து 25, அடுத்து இந்த கூட்டினா 36. இது நிரப்புக. 16 என்பது ஒரு எதன் சதுர எண் அப்படின்னா 4இன் சதுர எண். 4 16. 9இன் சதுர எண் 81, 9 பெருக்கல் 9 81. எல்லாத்தையும் கூட்டும் பொழுது அதன் மதிப்பு எதன் சதுர எண்ணா 5, 25 வருது. 5இன் சதுர எண். 36 என்பது ஒரு சதுர எண். அட்டவணையை நிறைவு செய்க. இங்கே பெருக்கல் கூற்றுகளுக்கான விடை, இந்த கூட்டல் கூற்றுகளுக்கான விடை சரியாக வரும். அதை நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது கணக்குகளுக்கு விடையளிப்பதன் மூலம் கோடிட்ட இடத்தை நிரப்புக. 1, இந்த கூட்டலுடைய கூடுதலை இங்கே நம்ம போட்டிருக்கோம். இப்போ தொடர்ச்சியாக இந்த எண்களை பார்க்கும்போது இந்த தொடர்ச்சியான இயலெண்களின் கூடுதல் என்னது அப்படின்னா ஒரு முக்கோண எண். வந்திருக்கிறது எல்லாமே ஒரு முக்கோண எண். அடுத்து இங்கே உள்ள அடுத்த கட்டத்தை பார்க்கும் பொழுது 1 3 4, இது ஒவ்வொரு எண்களையும் கூட்டுனா ஒரு விடை வருது பார்த்தீங்களா? இப்போ தொடர்ச்சியான இரு அடுத்தடுத்த முக்கோண எண்களின் கூடுதல் என்பது ஒரு சதுர எண். சரியா? எல்லா முக்கோண எண்களையும் கூட்டும் பொழுது கிடைக்கிற விடை வந்து சதுர எண் நமக்கு கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியான இரு அடுத்தடுத்த சதுர எண்களின் கூடு வித்தியாசம் 4ல் 1 கழிச்சோம்னா 3, 9இல் 4 கழிச்சோம்னா 5. இது எல்லாமே என்னதுன்னா அடுத்தடுத்த சதுர எண்களின் வித்தியாசம் ஒரு ஒற்றைப்படை எண்ணாக நமக்கு கிடைக்குது. அதனால ஒற்றைப்படை எண். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கடைசியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைத்தாளில் நிழலிடுக. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சதுரம் ஒரு ஸ்டார், 2 சதுரம் 2 ஸ்டார் அப்படின்னா அடுத்து வரக்கூடியது 3 சதுரங்கள். இப்போ சதுர எண் அல்லாதது எது அப்படின்னா 46 தான். இந்த மூன்றும் சதுர எண். இது 4இன் சதுர எண், 6இன் சதுர எண், 8இன் சதுர எண். சரியா? இப்போ அடுத்த உள்ள இந்த விடைக்கான சரியான விடை வந்து இ, இதுதான் சரியான விடை.
சதுர எண் வடிவம் அல்லாதது எதுனா, சாரி, சதுர எண் வடிவம் எது? இதுதான் 9. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்க கிடைப்பது நமக்கு தெரியும் சதுர எண். சதுர எண்ணாகவும் முக்கோண எண்ணாகவும் உள்ள எண் எது அப்படின்றால் 1 என்பது ரெண்டுக்கும் பொருந்தும். இங்கே கூற்று ஏ சொல்லுது 4இன் சதுர எண் 16. அடுத்து கூற்று பி 5 பெருக்கல் 5இன் பெருக்கல் பலன் 5இன் சதுர எண். சரிதானே? 5 5 25, ஐயஞ்சா 25. அப்போ 25 என்பது 5இன் சதுர எண். அதனால் கூற்று ஏவும் பிவும் சரி. அடுத்து 6இன் சதுர எண்ணுடன் தொடர்புடைய ஒன்றை எண்களின் கூடுதலை தேர்ந்தெடுனா 6 6 36. இது எல்லாமே கூட்டுனா நமக்கு 36 வரும். அடுத்து 1 கூட்டல் 2 கூட்டல் 3, இந்த 10 என்பது என்னதுன்னா ஒரு முக்கோண எண். இங்கே கூற்று ஏ சதுர எண்களின் வரிசை 1 4 9 16 25, முக்கோண எண்களின் வரிசை 1 3 5 கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கூற்று ஏ மட்டும்தான் சரி, ஆனால் பி தவறு என்பதுதான் சரியான விடை. ஏன்னா 1 3 5 முக்கோண எண் கிடையாது, 6 தான் முக்கோண எண், 5 சதுர எண். நீங்கள் குறிச்சிக்கிட்ட எல்லா விடைகளையும் விடைத்தாளில் ஷேட் பண்ணிக்கோங்க குட்டீஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.